நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன். பொருள்: காலம் நீட்டித்தல், மறதி, சோம்பல், அதிகமான உறக்கம் ஆகிய நான்கும் ஒருவரின் வெற்றியை அழிக்கும் தீய பழக்கங்களாகும். குறளின் கதை விளக்கம். விக்னேஷ் ஒரு திறமையான மென்பொருள் மாணவன். ஆனால் அவன் ஒரு பெரிய பிரச்சனை கொண்டிருந்தான். வேலைகளை தள்ளி போடுவது. நாளை செய்வேன் என்ற எண்ணம் அவனுடைய தினசரி பழக்கமாகிவிட்டது. ஒரு நாள் அவன் முக்கியமான போட்டிக்கான திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்ற தேவை வந்தது. ஆனால் எப்பொழுதும் போல வேலைகளை தள்ளி போட்டான். மறுநாளும் அதே போல தாமதித்துக் கொண்டே இருந்தான். அந்த நேரத்தில் அவனது நண்பன் சுரேஷ் நேரத்தை சரியாக பயன்படுத்தி தனது திட்டத்தை முழுமையாக முடித்தான். சுரேஷின் கடின உழைப்பின் காரணமாக மறுநாள் அறிவிக்கப்பட்ட முடிவில் சுரேஷின் பெயர் முதல் இடத்தில் இருந்தது. ஆனால் வேலைகளை தாமதித்ததன் காரணமாக விக்னேஷ் தோல்வியடைந்தான். அதிக தூக்கம், சோம்பல் மற்றும் தள்ளி போடும் பழக்கங்கள் தன் தோல்விக்கான காரணம் என்று விக்னேஷ் உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து அவன் தனது பழக்கங்களை மாற்றிக்கொண்டு தினமும் திட்டமிட்டு உழைத்தான். அடுத்த மாதத்தில் நடந்த புதிய போட்டியில் விக்னேஷ் வெற்றி பெற்றான். வெற்றியை அடைய தள்ளி போடும் பழக்கத்தை விட வேண்டிய அவசியத்தை எடுத்துக் கூறும் நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் குறளின் உண்மையை உணர்ந்தான். கதை சுருக்கம்: வெற்றியை பெற தள்ளி போடும் பழக்கம், சோம்பல், மறதி மற்றும் அதிக தூக்கம் போன்ற பழக்கங்களை நீக்க வேண்டும்.